நல்லா இருக்கணும். நாலு பேர் நம்மளை சுத்தி இருக்கவங்க மட்டும் இல்லை, நம்ம இந்த நாடு நல்லா இருக்கணும், நம்ம உலகம் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி நம்ம நடக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டுக்கோங்களேன். அது எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
சிறப்புமா. நீங்க எப்பவுமே உச்சரிக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரம் நீங்களும் சொல்லி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பலன் தரும்ன்ற மாதிரி மந்திரங்கள் ஏதேனும் இருந்தா சொல்லுங்களேன்.
நான் நரசிம்மர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உக்ரம் வீர மகாவிஷ்ணு அதை சொல்லுங்க. இல்லாட்டி நான் சுத்தி நடக்கும் போதே திரியம்பகம் சொல்லிட்டே நடப்பேன். திரியம்பகம் யஜாமகம் சுகந்தி புஷ்டிவர்தனம் ஊர்வாருக்கும் பந்தனம் மித்திர் மூஷிக் மாபிரதம் ஓம் நம சிவாய. நாலு கட்டமும் போட்டுட்டு தான் நான் வீட்டை விட்டு இறங்குவேன்.
ஓ,
ஆமா, நான் என்னை சுத்தி நான் போட்டுப்பேன். அப்புறம் நரசிம்மர் என்னை வழி நடத்துவார். உக்ரம் வீர மகாவிஷ்ணு இருக்கு இல்லைங்களா, ஜுவலதாம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ர மிருத்யு மிருத்யு நமாமியம் ஓம் நரசிம்மாய நமக.
ஆஹா ஆஹா,
அந்த ஆளை எங்க கூப்பிட்டாலும் வந்துருவார். இந்த இடம்னு இல்லை, நீங்க இங்கதான் நீங்க சமயக்கட்டு பண்ணிட்டு நரசிம்மா அப்படின்னாலும் வந்துருவார். ஒழுங்கா என்னமோ கா உப்பு போட்டேன் போல இருக்கு, நரசிம்மா காப்பாத்துறானா கூட காப்பாத்திடுவார். ஏதாவது ஒண்ணு பண்ணி காப்பாத்துவார். நரசிம்மருக்கு வந்து கூப்பிடுற க்ஷணத்துல வந்து நிக்கிறவர் நரசிம்மர்.
நிச்சயமா. சென்னையில உங்களுக்கு பிடித்த ஆலயம், நினைச்ச போது நான் இங்க தான் போவேன் அப்படின்ற ஆலயம்னா எங்க உடனே கிளம்புவீங்க?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்கப்பா, எங்க போவேன்? என் திருவேற்காடு கருமாரியம்மன் கிட்ட தான் போவேன்.
ஆஹா, ஏன் ஏன்?
இப்ப கூட மடிப்பிச்சை ஏந்தி எங்க அம்மாவுக்கு நான் நிறைய பணம் வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து கொடுக்க சொல்லியிருக்கேன்.
அடடா
கொடுத்தாங்கன்னா மடிப்பிச்சை ஏந்தி கோயில்ல வந்து பிச்சை எடுத்து எங்க அம்மாவுக்கு நான் கொடுக்கணும்னு நான் வேண்டியிருக்கேன்.
அடடா அடடா. இந்த வேண்டுதல் அப்படின்றதெல்லாம் ஒரு சிலர் சொல்றாங்க, எதுக்கு இவ்வளவு உங்களை நீங்க வருத்திக்கிறீங்க, ஏன் அப்படி கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா?
ம் வேண்டுதல் இல்லடா, இது வந்து எங்க அம்மாவுக்கு நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மா எனக்கு எவ்வளோ கொடுத்துருக்கா, வேண்டாம் வேணாம்னு சொல்லும் போது கொடுத்துக்கிட்டே இருக்கா.
ஆசைப்படுறது
அம்மா போறோமான்னு சொல்ற அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா எனக்கு. அப்ப நான் அவளுக்கு ஏதாவது செய்யணும்ல, அப்ப நான் என்னை வருத்திட்டு எங்க எங்க அம்மாவை பார்த்தாவே போதும் எனக்கு சந்தோஷம். அன்னைக்கு நான் எடுக்க போறேன், எடுக்க போற அன்னைக்கு நிச்சயமா நான் உங்களுக்கு சொல்றேன், இதே Behind Bakthi வரட்டும், ஏன் வேண்டி அவளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா, நிச்சயமாமா. அதே மாதிரி நம்ம வீட்டுல செல்வம் சேரணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய இதுவா இருக்கு. இப்போ வீட்டுல வந்து ஒரு நீங்க சொன்னீங்க, உங்க உங்களை பத்தி சொன்னாலே அவங்க கிட்ட நிறைய புடவைகள்லாம் இருக்கான், புடவைக்குனே ஒரு வீடு வச்சிருக்காங்களா, இந்த மாதிரி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. இப்போ புடவை சேரும்னு பீரோவை பாக்குறேன், மிஷின்ல துணி தான் சேருதே தவிர புடவை சேர மாட்டேங்குதுமா. சோ இந்த வீட்டுல செல்வம் சேரணும் அப்படின்னா ஏதேனும் ஒரு குறிப்பு இருந்தா சொல்லுங்களேன்.
இல்ல, இப்பதான் எல்லாருமே யூடியூப் திறந்தா பச்சை கற்பூரம் வைங்க, ஏலக்காய் வைங்க, லவங்க மளிகை ஜாமான் மொத்தமா ஹேண்ட்பேக்ல வைங்கன்னு சொல்றாங்கல்ல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய கர்ச்சீஃப்ல மஞ்சள் போட்டு நினைச்சு அதை வந்து என்னுடைய ஹேண்ட்பேக்ல வச்சிருவேன்.
ஆஹா,
அதுக்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு தான் நான் காசே உள்ள வைப்பேன். ஒரு ஒத்த ரூபா வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்க வச்சீங்கன்னா அது சேர ஆரம்பிக்கும்.
வளருமா?
அதே மாதிரி என் வீடை சுத்தி எல்லா இடத்துலயுமே கல்லுப்பு, கல்லுப்பு மேல ஒரு படிகாரம் வச்சு வைப்பேன்.
ம்,
ஸோ அது வந்து துஷ்ட தேவர்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் செல்வம் அது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சுத்தி வச்சுட்டே இருப்பேன்.
கிளென்சிங்.
என்னோட அடுப்படியில இருந்து சகல இடத்துலயுமே கல்லுப்பு வைப்பேன். கல்லுப்பு மாதிரி ஒரு விசேஷம் வேற எதுவுமே கிடையாது.